நம் புரட்சி இயக்குனர் தமிழ் திரு பாரதிராஜாவின் தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பேரவை வாழ்த்துதல் குறித்து ஓர் அறவழி நற்றோலை. தீயென அறிந்தால் தீயென எழும் தீதரு கலைஞனே, பொழுதுபோக்கு ஊடகத்தில் பொழுதாய் முளைத்து கலைவிழுதாய் கிளைத்த கருத்த சனங்களின் கார்கால விடியலே, வசையில் புகழ் வயங்கு வெண்மின் திசை திரிந்து தெற்கேகினும் தற்பாடிய தகையுணர் புட்டேம்ப புயன்மாறி வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலையே கடற்காவேரி புனல் பறந்து பொன்கொலிக்கும் கடும்புணல் மலிந்த காவிரி பேரியாற்று நெடுஞ்சுழி நீத்த மண்ணுணல் போல உழவரோதை மதகோதை உடைநீரோதை தன்பதம் கொள் விளவரோதை சிறந்தார்ப்ப நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்கும் செழிக்க நலமெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி. பூவார் சோலை மயிலாட புரிந்து குயில் இசைபாட காமர் மாலை அசைந்தாட நடந்தாய் வாழி காவேரி. மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணிப்பூ ஆடை அதுபோத்து கருங்கையர்கண் விழித்தோங்கி நடந்தாய் வாழி காவேரி என பட்டின வாழையும் சிலப்பதிகாரமும் பாடி வணங்கிய உறைபனி உறங்கும் கொடகுமலை நடு இழியும் நெடும்புணல் பகிர்தலின் நடுநிலை தவறிய நடுவணரசை எதிர்த்து எருளவர் நலம் வாழ நீர்வளம் கேட்டு நீங்கள் நிகழ்த்திய அறவழி புரட்சி கண்டு புறவழி ஓடி மறைந்தது ஆளும் அரசுகள். எரிதழல் மேவும் பரிதி வளையத்து நுழையும் உங்கள் நெஞ்சுரம் பார்த்து ஏழரை கோடி தமிழனமும் நிமிர்ந்து நிற்கிறது. புரட்சியின் தொடக்கமே போர்ப்பரண எழுச்சியை நடுங்க வைத்தது நாடாள்வோரை. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவிய எந்தமிழ் நிலம் அரசியல் களவில் அழிந்தது சமுழுதாய். முரண்படுவோம் கொள்கையில் அரணிப்போம் அனைவரும் நாட்டின் நலன் கருதி. அரசுக்கும் புரட்சிக்கும் காலங்காலமாய் நடக்கும் இந்த அறவழி உரிமை போர் தொடர்ந்து நிகழட்டும். இனி உங்கள் செம்மாந்த தலைமையில் என் உயிரள்ளி வாழ்த்துகிறேன் என்று மாறாத அன்பில் பாரதிராஜாவின் பக்தன்.